ஏமன் ஹவுதி படையை தீவிரவாத பட்டியலில் சேர்த்த அமெரிக்கா, சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் கடும் எதிர்ப்பு. ஏமன் ஹவுதி படையை மீண்டும் தீவிரவாதிகள் பட்டியலில் அமெரிக்கா சேர்த்துள்ளதற்கு சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. வடக்கு ஏமன் நாட்டின் தலைநகர் சனா உள்ளிட்ட அந்நாட்டின் பெரும் பகுதிகளை அன்சார் அல்லா என்ற இயக்கம் தலைமையிலான அரசு ஆட்சி நடத்தி வருகிறது. அரபு ஹவுதி இன மக்களை கொண்ட இந்த அன்சார் அல்லா இயக்கம் ஈரானின் ஆதரவு பெற்றதாகும். இந்நிலையில் காசா மீதான இஸ்ரேலின் போரை கண்டித்து தாக்குதலை நிறுத்த வலியுறுத்தி வருகின்றனர் ஹவுதிகள். இதனை இஸ்ரேல் ஏற்க மறுத்த நிலையில் அந்நாட்டிற்கு ஏமன் வழியாக செங்கடலில் செல்லும் கப்பல்களை ஏமன் படையினர் தடுத்து வருகின்றனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அமெரிக்கா, பிரிட்டன் ஆகிய நாடுகள் இணைந்து உருவாக்கியுள்ள கூட்டு கடற்படை ஏமன் மீது தொடர் தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. இந்நிலையில் ஒருபடி முன்னே சென்று ஏமனை ஆட்சி செய்யும் ஹவுதி படையை தீவிரவாத இயக்க பட்டியலில் சேர்த்துள்ளது அமெரிக்கா. டொனால்டு ட்ரம்ப் ஏற்கனவே ஹவுதிகளை தீவிரவாத இயக்க பட்டியலில் வைத்திருந்த நிலையில் ஜோ பைடன் அதிபராக பொறுப்பேற்ற பிறகு பட்டியலில் இருந்து ஹவுதிகளை நீக்கினார். இதன் மூலம் அமெரிக்க நிறுவனங்கள், மனித உரிமை அமைப்புகள் ஏமனில் மனிதநேய உதவிகளை செய்து வந்தன. தற்போது மீண்டும் தீவிரவாத இயக்க பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளதால் அங்கு அமெரிக்காவை சேர்ந்த நிறுவனங்கள் மனிதநேய உதவிகளை கூட செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் அமெரிக்காவை கண்டித்துள்ளன. கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஏமனில் வெடித்த உள்நாட்டு போரால் சுமார் ஒரு கோடியே எண்பது லட்சம் மக்கள் பசியால் பாதிக்கப்பட்டனர். அவர்களுக்கு தேவையான உதவிகள் ஐநா மற்றும் உலகம் முழுவதும் உள்ள மனித உரிமை அமைப்புகளால் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா விதித்துள்ள புதிய கட்டுப்பாடுகள் மக்களை பாதிக்க செய்துள்ளதாக கவலைகள் எழுந்துள்ளன.